என்னுடைய பேர் வந்து அன்புமாறன். நான் தலைமைச் செயலகத்தில் வந்து நீதன் அவர்களோட நான் தலைமைச் செயலகத்தில் வந்து ஒரு சிறப்பு பிரிவு ஒன்று இருந்தது. அந்த பிரிவில் இயங்கினேன். சில விஷயங்கள் வந்து இதில் சொல்ல முடியாது, இன்னும் பிரிவு. ஆனால் நேரடியாக நான் சீமானோட இந்த அவரோடையே தொடர்ந்து எங்களுக்கான பயணம் இல்லை. எங்களுக்கு இப்படி ஒரு ஆள் வந்திருக்கிறார், இவருக்குரிய பாதுகாப்பு நாங்கள் வழங்க வேணும், இப்படியான விஷயங்களை பார்க்க சொல்லி சொல்லப்படியாக நாங்கள் பார்த்தோம். ஆனால் இன்றைக்குள்ள பிரச்சனை சீமான் அவர்கள் வன்னிக்கு வரவும் இல்லை, அண்ணியை சந்திக்கவும் இல்லைன்றதான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு பிரச்சனை சீமான் அண்ணியை காப்பாற்றணுன்றது இல்லை. எங்களுக்கு நாங்கள் வந்து உண்மையா உண்மையா சொல்லணுன்றதுக்காக தான் இந்த ஊடகங்கள்ல வந்து நாங்கள் இப்போ கதைக்கிறோம். எவ்வளவு காலமும் நாங்கள் இதை கதைக்கலையே என்றால் எங்களுக்கும் பாதுகாப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறது. அந்த காரணங்களை தாண்டி தான் நாங்கள் இவ்வளவு நாளும் கதைக்கிறோம். ஆனாலும் இப்போ கதைக்க வேண்டிய தேவை ஒன்று இருக்கு. என்னன்னு சொன்னால், ஒரு இன்றைய உலகமே தடை செய்து இருக்கிற ஒரு விடுதலை அமைப்பின் ஒரு தலைவரை வந்து பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு போற பணியை செய்து கொண்டிருக்கிறது வந்து அண்ணன் சீமான் தான். மற்ற யாருமே அதை செய்யாமல் இல்லை. அண்ணன் எடுத்த அந்த எங்களுடைய அண்ணன் எடுத்த அந்த பணியை வந்து செய்து தமிழ் தேசியம் என்றதை முன்னுக்கு கொண்டு வந்து தமிழ் தேசியத்தால தான் நாங்கள் அடுத்த கட்ட இலக்கை நோக்கி நகரலாம் என்று சொல்லப்படுற விஷயத்துல வந்து விடாமல் முயற்சியா எவ்வளவு அவமானங்கள் எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் நின்று கொண்டு போறது வந்து அண்ணன் சீமான். அதால தான் நாங்கள் இந்த விஷயத்துல வந்து அவருக்கு நாங்கள் ஒரு நடந்ததை சொல்லுவோம், உண்மையா உண்மையா சொல்லணுன்றதுக்காக தான் நாங்கள் இப்ப இதை சொல்றோம். இல்லைன்னு சொன்னால் இது வந்து எங்களுக்கு விமர்சனம் இருக்கு. தனிப்பட்ட ரீதியா வந்து எனக்கு வந்து சீமான் சில கருத்துக்கள் ஊடாக விமர்சனங்கள் இருக்கு. ஆனா அதை கடந்து தமிழ் தேசியம் என்றதுதான் இங்கே எனக்கு பிரதானமாகப்பட்டது. என்னுடைய பாதுகாப்பு, என்னுடைய குடும்பங்களுடைய பாதுகாப்பு, என்னுடைய சகோதரங்களோட பாதுகாப்பு, இதுகள் எல்லாத்தையும் மீறி நான் இதுல இந்த சொல்ல வந்த விஷயம் என்னன்னு சொன்னால், அண்ணன் சீமான் அண்ணன் வந்தது உண்மை, அவருக்குரிய சில பாதுகாப்பு நடவடிக்கைகளை நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம், அந்த உண்மை, அண்ணியை சந்திச்சது உண்மை. ஆனா இவர்கள் சொல்ற ஒரு அல்லது வேறு யாக்கள் சொல்றது போல இவைக்கெல்லாம் சொல்லிக்கொண்டு நடக்கிறது ஒரு விஷயங்கள். இவைக்கு சொல்லிக்கொண்டு இவையை வந்து இவைக்கு முழுக்கலையும் வந்து அண்ணன் சந்திக்கிறார் விஷயங்கள் இவைக்கு சொல்லிக்கொண்டு நடக்க போறோம். எங்களுக்கு மிக முக்கியமான பொறுப்பாளர் போராளிகளுக்கு சில விஷயங்கள் சொல்லப்படாது. இன்னும் சந்திப்பு இத்தனாம் தேதி நடக்க போகுது, இந்நாளுக்கு தான் சந்திப்புன்ற விஷயம் எங்களுக்கே சொல்லப்படாது. அப்படித்தான் பக்கத்துல இருக்கிற ஒரு போராளி ஒண்டா படுத்திருந்து போட்டு ஒரு வேலைக்காக வலிக்கிட்டு போவான். ஆனா எங்க போனான் எங்க வந்தான்ன்றது வந்து ஒரு முகாமில் ஒரு வேலை செய்யற போராளிக்கு தெரியாது.